மரங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு காப்பு பாருங்கள். இப்படி ஒரு அற்புதமான தோப்பு எங்கேயும் இருக்காதுங்க. பாருங்கள், 4 ஏக்கரா 31 சென்ட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வாங்குறவங்க எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. ஒரு வீடு மட்டும் கட்டி வந்துக்கலாம். வீடு கட்டுறதுக்கு இடம் இருக்குது நிறையா. அது ஒவ்வொருத்தருக்கு இடம் பிடிக்கிற இடத்த பொறுத்து வீடு கட்டிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். 4 ஏக்கர் 31 சென்ட் பூரா அருமையாக இருக்குது. வாழை வச்சு பிரமாதமாக இருக்குதுங்க. எல்லாமே சொட்டு நீர் நீட்டாக போட்டிருக்காங்க. எதுவும் நம்ம பண்ண வேண்டியது இல்லைங்க. காட்டுக்குள்ளே எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. அவ்வளோ பக்காவாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. பாருங்கள், 4 ஏக்கர் 31 சென்ட்டுங்குது. இது மாதிரி கிடைக்காது. தோப்பு வேணும்னு விரும்புகிறவங்க இந்த தோப்பு தாராளமாக வாங்கலாம். விலையெல்லாம் பார்க்க வேண்டாங்க, தாராளமாக வாங்கலாம். இது ஏக்கரா 1,05,00,000 சொல்கிறாங்க. பேசுனால் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான தோப்புங்க. குறைய சொல்ல முடியாது இந்த தோப்பில். அவ்வளோ ஜோராக இருக்குது. பார்த்துட்டு சொல்லுங்கள்.